வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Thoothukudi maanavan. நண்பர்களே, பார்த்தீங்கன்னா எட்டயபுரம் சந்தை வெள்ளிக்கிழமை குட்டிகள் நிலவரம் எப்படி இருக்குது, சந்தை நிலவரம் எப்படி இருக்குது, ஆடுகள் எப்படி வந்து இறங்கிட்டு இருக்குது. அதாவது தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்த சந்தை தான் அந்த எட்டயபுரம். கோவில்பட்டி வழியாக வந்து அங்கேருந்து ஒரு கால் மணி நேரத்தில் பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேயே சந்தை அமைஞ்சிருக்கு. சந்தையோட போர்டை பாருங்க. குட்டிகள் ஆடுகள் வரத்து வந்து எப்போவுமே கொஞ்சம் ஸ்பெஷலாகவே வரும். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா மழை நேரம் அப்படிங்கிறதுனால காலையிலேயே, அதாவது இடைவெட்டு குட்டிகள், அதாவது பொட்டு குட்டிகள் வந்து காலையிலேயே நிறைய குட்டிகள் வந்து வரத்து வந்துடுது. சந்தை கொஞ்சம் வெள்ளனவே ஆரம்பிச்சுது. அதாவது சீக்கிரமாக ஆரம்பித்து கொஞ்சம் குயிக்காகவே முடிகிறதுக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. தம்பி மதிய வணக்கம், திண்டுக்கல்லிருந்து சரவணகுமார். அண்ணே, குட்டியில் விற்பனை பண்ணியாச்சாண்ணே?
விற்கல, ஆள் இல்லை.
ஆள் இல்லையா? எத்தனை குட்டி கொண்டு வந்தீங்க அதை மட்டும் சொல்லுங்க போதும்.
அது தெரியாது. ஆள் வேற ஆள் வேற ஆள்.
இது வேற ஆள் குட்டியா? சரி. அதாவது ஒரு சிலர் வந்து தெரிஞ்சாலும் சொல்கிற விருப்பப்படலை. சரி, அவங்கக்கிட்ட இருந்து நம்ம வந்து ஒரு உண்மையான வார்த்தையை கேட்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளும் அவங்கக்கிட்ட வந்து கேட்கவும் விருப்பப்படலை. சந்தைக்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துடுங்க வெள்ளிக்கிழமைக்கு வர்றவங்க. ஏன்னா வந்து இந்த டைம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு கேளுங்க ப்ரோ, ரேட்டு கேட்டால் தான் சொல்ல மாட்டேங்காங்க ஐயா. ஒரு சிலர் வந்து வியாபாரி இல்லைன்னா விற்பனையாளர் அப்படின்னு தான் கரெக்டாக சொல்லிடுறாங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா கேட்டால் வந்து தெளிவான பதில் அவங்கக்கிட்ட இருந்து வரவே இல்லை. இன்னொன்று ரேட்டை ரொம்ப கூட்டி சொல்கிறாங்க. அப்படிங்கையில் வந்து ஒரு பொய்யான தகவல் வந்து பரிமாறின மாதிரி ஆயிரும். அண்ணே ரெண்டு கிடா எவ்வளவு அப்படிங்காங்க. இந்த விலை பேசுகிறாங்க பாருங்க. I support you from Singapore, rate கேளுங்க. ரொம்ப நன்றிங்க. அதர்வன் அவங்களா? அதர்வன் சொல்லி சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சொல்லி அந்த அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா விழுப்புரத்துலேருந்து வந்திருக்காப்புல. குட்டி கையில் வச்சுருக்காப்புல. இது என்ன விலை சொல்கிறீங்க? விலை சொல்ல விரும்பலை. பாருங்க, இதோட ரெண்டாயிரம் ரூபாய் சொல்லிட்டாங்க, விலை சொல்ல விரும்பவில்லை அப்படின்னு சொல்லி. எல்லாம் புருவையாடு. கொங்கு குட்டிகள் வருதா? கொங்கு குட்டிகள் அந்த மாதிரி குட்டிகள்லாம் இங்கே வரவே வராதுங்க. இங்கே வந்து எட்டயபுரம் இந்த நாட்டாடுகள், கொடியாடுகள், இந்த கன்னி ஆடுகள், இந்த மாதிரி ஆடுகள் தான் மேக்ஸிமம் வரும். ஆனால் இது என்ன ரேட்னு முடிஞ்சு போகுது?
இல்லை, நான் இப்போ விற்க போகுது.
விற்க இனிமே தான் போதிய. சரிங்கண்ணே, அண்ணன் இனிமே தான் விற்க போகிறாப்லையாம். அந்த காது வளர்ந்த ஆடே வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரடில் ஒரு பர்சன்டேஜ் தான் விற்பனை ஆகும். நல்ல கலர் குட்டி மூணு, நல்ல சைஸு, நல்ல கலரு, ஒரு பெரிய கிடாயாக இருக்க.
பெரிய கிடாய். ஆனால் காயடிச்ச கிடாயானே என்ன விலைன்னு சொல்லிட்டு இருக்கிறிய?
ஆயிரத்தி ஐம்பது இருபத்தி ஏழாயிரம்.
இருபத்தி ஏழு சொல்கிறீங்க. என்ன விலை கொடுப்பீங்க?
இருபத்தஞ்சி ரூபான்னு வரும்.
இருபத்தி ஐயாயிரம். நல்ல பெரிய கிடாயா இருக்க. மதிப்பு என்ன மதிப்புன்னு வரும்?
முப்பத்தஞ்சு கிலோ இருக்கும்.
முப்பத்தஞ்சு கிலோ. உயிரிட சொல்கிறீங்களா இல்லை கறிக்கு?
க கறி.
முப்பத்தஞ்சு கிலோ உறுதி. நல்ல ஒரு அழகு. காயடிச்ச கிடான்னா இதான் ஒரு தோரணை. இது வந்து எதை சாரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கன்னி ரகத்தை மேக்ஸிமம் கொஞ்சம் டிபெண்ட் பண்ணி தான் சாரும். இந்த கோடு கோடாக இருக்குது பாருங்க. மலேசியா வணக்கம். மகாலயா வணக்கம். சென்னையிலேருந்து சரவணன் அண்ணன் சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, கன்னியாடு காட்டுங்கன்னு சொல்லி. இது எல்லாம் கன்னியாடு தான். ஆனால் கொஞ்சம் தரம் வந்து கொஞ்சம் சின்னது. ஆனால் குட்டியெல்லாம் விற்பனை ஆகிட்டா விற்பனை பண்ணாமல் வச்சுருக்கிறீங்களா?
நீயே சொல்லுங்க.
இப்போ நான் விற்பனை பண்ணியாச்சா விற்பனை பண்ணாமல் இருக்கானே?
இன்னும் பண்ணல சாமி.
விற்பனை பண்ணலைங்க ஐயா.
ஆமாம்,
அதாவது கிடா குட்டி என்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கிறிய?
இது ஒரு கிடா குட்டின்னு பதிமூன்றரை சொல்கிறோம்.
ஒன்று.
அவங்க கேட்குறது பதினொன்றரை ப பதினோரு ரூபாய்க்கு கேட்குறாங்க.
சரிங்க. நம்ம என்ன விலைன்னா கொடுக்க போகிறீங்க?
பதிமூணு ரூபானா கொடுத்துடலாம் மினிமம்.
அது குறைஞ்சு கிடையாது.
ஆ, கொஞ்சம் இல்லை
இப்போ இன்னைக்கு இப்போ நைட்டு விற்கலன்னா காலையில் வரைக்கும் நிற்பீங்களா?
இல்லை வீட்டுக்கு ஏற்றி போடுவோம்.
வீட்டுக்கு ஏற்றிட்டு போயிடுவியா?
ஆமாம், பத்து பத்து கொண்டு வந்துருக்கோம்.
எத்தனை கிடா குட்டி கொண்டு வந்துருக்கிறீங்க இந்த மாதிரி? பத்து. அதுவும் ஒன்று, அதுவும் நமக்குள்ளே தானா?
ஆமாம், எல்லாம் ஆமாம்,
இதெல்லாம் என்ன விலையா சொல்கிறிய?
எல்லாமே ஒட்டுக்கு தான் சாமி சொல்கிறோம்.
ஒட்டுக்கா தான். அதாவது பெருசு சிறுசுன்னு கணக்கு கிடையாது.
ஆமாம், கணக்கு கிடையாது.
ஒட்டு போல் சொன்னோம்னா தான் அவங்களுக்கும் கட்டுப்படி ஆகும், நமக்கும் கட்டுப்படி ஆகும்.
ஆமாம், கட்டுப்படி ஆகும்.
சரிங்க. நம்ம எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்கண்ணே?
நாங்கள் செவல்பட்டி, வெம்பக்கோட்டை பக்கம் செவல்பட்டி.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர். அனுசரித்த ரேட்டு தான் சொல்கிறாங்க.
ஆமாம்,
இதோட மதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கும்?
இதோட மதிப்பு நாங்கள் வாங்கினதுக்கும் அதுக்கும் முன்ன பின்ன ஒரு ஐநூறுரூவா முன்ன பின்ன வரும்.
ஐநூறுரூவா முன்ன பின்ன லாபம் கிடைக்கும்.
ஆமாம் ஆமாம், இன்னும் பேட்டை இருக்குது, செலவு வண்டி செலவு இருக்குது.
சரிங்க சரிங்கண்ணா. ஓகே ஓகேண்ணா. ஓகே ஓகே சரிங்க.
ஆமாம்.
ஓகே. நாசர் பிளாக் அப்படின்னு சொல்லி ஒரு அண்ணா கமெண்ட் பண்ணியிருக்காங்க. காரைக்குடியிலேருந்து வரலாமா அப்படின்னு சொல்லி. வாங்கண்ணே வாங்கண்ணே. காரைக்குடியிலேருந்து வரலாமா அப்படின்னு சொல்லி வாங்கண்ணே. வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறீங்க. காரைக்குடியிலேருந்து இப்போ வர்றது வந்து ரொம்பவே கஷ்டங்க. கன்ஃபார்ம் வந்து குட்டிகள் சந்தையில் இருக்காது. அதுதான் ஒரு ஏன்னா எனக்கு உங்கள் ஃபேஸ் எடுக்கலை, குட்டி தான் காட்டுச்சு. குட்டிலாம் ரொம்ப டல்லாக இருக்குது, மற்றெல்லாம் ஆக்டிவாக இருக்குது. நல்ல ஒரு அழகு, அழகான கிடா குட்டி. சந்தையில் இன்னைக்கு வந்து நூற்றில் ஒரு ஆள் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ரெண்டு பேர் படுக்கவே செஞ்சுட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு விற்பனை வாய்ப்பு அப்படிங்கிறது இல்லை. Natural speed at road hi அப்படின்னு போட்டுருக்கிறீங்க.
ம், பாருங்க, இது வந்து கிடா குட்டி. இது வந்து ஒரிஜினல் கிடாவா அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பியூர் அப்படின்னு சொல்கிறத விட, ஆனால் ஓரளவு இது வந்து கொஞ்சம் கிடாய்க்கு ஆகும். ஆனால் கிடாய்க்கு, தகப்பன் கிடாய்க்கு இதை வச்சு குட்டி எடுக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே கஷ்டம்தான். ஃபுல்லாகவே இந்த வேப்பிலை தாங்க தீவனம். ஏன்னா அந்த மழை நேரத்தில் வந்து வேப்பிலை மட்டும்தான் கொஞ்சம் ஈஸியாக கிடைக்கும். விவசாயிகளுக்கும் சரி மக்களுக்கும் சரி ஈஸியாக கிடைக்கும். அதனால மேக்ஸிமம் இந்த வேப்பிலை மட்டும்தான் வச்சு கட்டி குட்டிகளுக்கு கொடுக்குறாங்க, வைக்கிறாங்க. எல்லாமே குட்டிகளும் சாப்பிட்றதுக்கு உண்டான இது எல்லாமே இந்த வேப்பிலை மட்டும்தான். அதை மட்டும்தான் டிபெண்ட் பண்ணி இருக்கிற மாதிரி ஒரு ஒரு சின்ன ஒரு இதுன்னு வச்சுக்கோங்களேன். இது கிடா குட்டி சுத்த கருப்பு ஒன்று இன்னைக்கு. ஆனால் இந்த சுத்த கருப்பு என்ன விலை சொல்கிறீங்க?
அண்ணாச்சி இந்த அவர் தான் சொல்லுவார். இது பைக்கு சொல்கிறா. ஆ
ஆனால் இது என்ன விலைன்னு சொல்கிறீங்கன்னு மட்டும் சொல்லுங்கள். உங்கள் முகத்தை எடுக்கலை, விலை விலையை மட்டும் சொல்லுங்கள்.
அண்ணாச்சி விற்கல அண்ணாச்சி, பையன் இருக்கு அண்ணாச்சி.
அதாவது சந்தையில் விற்பனை இல்லை அப்படின்னு சொன்னால் வந்து மேக்ஸிமம் வந்து அந்த பேட்டி கொடுக்கறது வந்து யாருமே விரும்ப மாட்டாங்க. ஆனால் இது என்ன விலைன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்க? என்ன விலை சொல்கிறீங்க? ஜோடி முப்பத்தி ஐயாயிரம். என்ன விலை கொடுப்பீங்க? கொடுக்குற விலை
முப்பத்தி நாலுனா கொடுத்துரு.
அதாவது முப்பத்தி அஞ்சு சொல்லி முப்பத்தி நாலுன்னா கொடுக்கலாம். மதிப்பு மதிப்புன்னு பார்த்தா ஒவ்வொன்றும் உயிரடைக்கு இட மதிப்புக்கு என்ன இருக்கும்? ஆ மதிப்பு என்ன மதிப்பு வரும்? அண்ணனுக்கு தெரில. அதாவது ஏன்னா வந்து தெரியாதவங்க வந்து நம்ம உண்மையிலே வந்து கேட்குறது வந்து ரொம்ப தவறுன்னு நான் நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க ஒரு பொய்யான தகவல் சொல்லும்போது அதை நம்பி இப்போ நண்பர் கேட்குறாங்க, சென்னையிலேருந்து பேசு செல்வம் வணக்கம் சென்னை அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. வணக்கங்க. சந்தையில் வந்து விற்பனையே இல்லைங்க, நிஜம் இதுதான். இன்னைக்கு நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குட்டிகள்லாம் அந்த வண்டியில் ஏற்றி வச்சுருக்கிறாங்க. இரநூறு கிலோமீட்டர் இருக்குங்க. இன்றைக்கி சந்தையோட லொக்கேஷனை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், குட்டியோட வரத்து வந்து ரொம்பவே கம்மி. குட்டி வரத்து கம்மி அப்படிங்கிறத விட சந்தை வந்து கொஞ்சம் வெள்ளனவே கூடுகிறது. அது போக வந்து குட்டிகள் வந்து ஆடுகளோட வளர்க்கும் போது குட்டிகளோட விற்பனை பண்ணும்போது வந்து கொஞ்சம் காலையிலே வெள்ளனே வந்து கொடுத்துட்டு போயிடுறாங்க. நல்ல கிடாய் தான். அந்த கன்னி கிடாய் என்ன விலை சொல்கிறீங்க? ஆனால் அந்த கிடாய் என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இருபத்தி மூணு சொல்லிட்டு இருக்கோம்ண்ணே.
இருபத்தி மூணு.
ஆமாண்ணே.
சரிங்க. என்ன விலை கேள்வியில் இருக்குது இப்போ?
எங்களுக்கு பத்தொம்போது வந்தால் முடிஞ்சா ஓகேன்னு இருக்கோம்ண்ணே.
பத்தொம்போது வந்தால் கொடுத்தலாம்.
வந்தால் கொடுத்துடலாம்ண்ணே.
சரிங்க. இது வந்து என்ன மதிப்பு வரும்? பல்லு எப்படி?
பல்லு நாலு பல்லு போட்டிருக்கேண்ணே.
நாலு பல்லு போட்டுருச்சு. ஆட்டுக்கு ஆகுமா இல்லை எப்படிங்க?
சரி.
சண்டைக்காண்டி வளர்த்தோம்.
ஆ, எந்த ஊர்லேருந்து?
இப்போ வீட்டில் எல்லாரும் அட்டகாசம் பண்ணுறதுனால விற்க போகிறோம்ண்ணே.
சரிங்க சரிங்க. எந்த ஊர்லேருந்து வந்துருக்கிறீங்க?
அருப்போட்டிலேருந்து வந்திருக்கோம்ண்ணே.
அருப்புக்கோட்டையிலேருந்து வந்துருக்கிறீங்க. இது ஒன்று தான் வளர்த்தீங்களா இல்லை இது மாதிரி வளர்த்துருக்கிறீங்க?
ரெண்டு வளர்த்தோம்.
ஆ.
ஒன்று இந்த மழைக்கு தாங்காமல் இதாகி போச்சுண்ணே.
ஓ, இந்த மழைக்கு முன்னால் எதுவும் தடுப்பூசி எதுவும் போடணுமாண்ணே?
அதை போட்டுட்டு எதுண்ணே
மழைக்கு முன்னால் எதுவும் தடுப்பூசி எதுவும் போட்டிங்களா?
போட்டோம்னா இந்த சளி கிளி எதுவும் இதாகாமல்
இருந்தாலும் தாங்க மாட்டேங்குது. சரிங்க சரிங்க. சூப்பர். எட்டயபுரம் ஒரிஜினல் பொட்டு. அதாவது ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க, சேதுபதி நாமக்கல் மழை எப்படி இருக்குது தலை? மழை வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து பரவலாக, அதாவது பரவலாக அப்படிங்கும்போது வேகமாக பெய்யலை, மெதுவாக பெஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிற ஒரு காரணத்தினால வந்து மக்கள் வந்து இந்த குட்டிகளை வாங்குறவங்க, ஆடுகளை வாங்குறவங்க வந்து நூற்றில் ஒரு ஒரு பெர்சன்டேஜ் மட்டும்தான் வந்திருக்காங்க. மிச்ச ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து அவங்க வரவே இல்லை. இதான் நிஜம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொட்டு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அகத்தி, இந்த இது வந்து பார்த்திங்கன்னா அந்த கூவை இலை சொல்லுவாங்க. அதாவது இந்த தூத்துக்குடியில் வந்து இந்த காட்டு சைடில் கிடைக்கிற இந்த கூவை இலை அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா எப்படி கட்டியிருக்காங்க பார்த்திங்கன்னா, அது அகத்தி கிடையாதுங்க. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் அதோட லீஃபை, அது அகத்தி கிடையாது. இந்த இலையை வந்து மேக்ஸிமம் இந்த தூத்துக்குடியில் உள்ள பொட்டு குட்டிகள் வந்து ரொம்பவே நல்லாவே விரும்பி சாப்பிடும். இந்த குட்டிகள்லாம் விரும்பி சாப்பிட வைக்கிறதுக்கு இந்த குட்டிகள் வந்து இந்த மாதிரி நல்லா ஒரு இதாக வச்சு நல்லா ஒரு தெளிவாக குட்டிகளை வளர்க்கணும் அப்படிங்கிறக்காக நிறைய நண்பர்கள் வந்து இதை வாங்குவாங்க. ஒரு சிலது வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து விற்பனையுமே பண்ணுறாங்க இப்போ சந்தைக்குள்ளே. அதாவது அகத்தியை விற்பனை பண்ணுறாங்க, இந்த இலையை விற்பனை பண்ணுறாங்களா அப்படின்னு தெரில. ஆனால் சந்தையில் அப்படி பொட்டுக்குட்டி இன்றைக்கி நல்லா வாங்க வரணும் அப்படின்னு நினைக்கிற நண்பர்கள் வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி வாங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் இருசல் மாதிரி இருக்குது. அதாவது கொஞ்சம் கிராஸ் ப்ரீடு மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஒரிஜினல் கிடையாது இதெல்லாம். நாட்டு ரகத்துலேயே கொஞ்சம் ஒரிஜினல் ரகம் மாதிரி இருக்குது. ஆமாம், ஒரு ரெண்டு ரெண்டு குட்டிகள், மூணு மூணு குட்டிகளை அப்படியே வச்சு வளர்த்துக்கலாம். தனித்தனியாக கொண்டு வர்றது வந்து இப்படி மொத்தமாக வந்து வளர்க்குறது வந்து இதாகவே ஆகும் அப்படிங்கிற மாதிரி உள்ள குட்டி. ஹாய் ப்ரோ, நல்ல கொடியாடு குட்டியாக வச்சுருக்காப்புல. இந்த மாசான அண்ணான்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா குட்டி நல்லா சூப்பர் சூப்பர் குட்டியாக வச்சுருக்காப்புல.
நாளைக்கு குட்டி வாங்க வார நீர் குறைச்சி கொடு.
இது வாங்கியிருக்கா இல்லை வந்து விற்பனை பண்ணியிருக்காங்களான்னு தெரில. ஆனால் கிடா சரியான கிடா. எல்லாம் கொடியாடு குட்டி, சின்ன குட்டி. குட்டிகளை பாருங்கள், குட்டிகளோட சைஸும் அந்த இதுவும் பார்த்தீங்கன்னாலே தெரியும் உங்களுக்கு. குட்டி ரொம்ப சின்ன குட்டியாக இருக்குது.
இலையை தான் திங்கி. கன்னியாடு நல்ல பெருவெட்டு சைஸு. இந்த ஆடு வந்து புதியமுத்தூருக்கு வந்துச்சு. அந்த ஆடு தான் இது. ஆடு வந்து கொஞ்சம் செனையாக இருக்கும். இந்த பத்தொம்பதாயிரம் ரூபா ரேட்டு சொன்னாங்க இந்த ஆடை. அதுதான் இது. கன்னியாடு நல்லா செனை, நல்லா நெட்டு ஒரு உயரம் பார்த்தீங்கன்னா தெரியும். நல்ல ஒரு சைஸான ஆடாக இருக்குது. ஆனால் அந்த அண்ணன் இல்லையா? அந்த அண்ணன் இல்லையா? அங்கே தான் போதும் அவங்கள போதா? அந்த அண்ணன் காணுமே. இன்னும் முடியலையாண்ணே இது? இன்னும் சேல்ஸ் ஆகலை. சரிங்க. அந்த கிடா குட்டியெல்லாம் விற்பனை பண்ணிட்டீங்களா? கிடா குட்டி இதுக்கு கொஞ்சம். சரிண்ணே சரிண்ணே. அந்த கிடா குட்டி அவங்களுக்குள்ள தான் அப்படிங்காப்புல. இந்த கிடா குட்டி இருக்குல்ல, இதுதான். இதில் வந்து ஒன்று ரெண்டு கண்ணி இருக்குது. இது வந்து கொ- கொடியாடு குட்டியில் கரும்போரு, நல்லா ஸ்பெசிஃபிக்காக ஒரு கரும்போரு அப்படின்னு சொல்லி இருக்குது. இது பாருங்க, இது வந்து செங்கன்னி, இது ஊச்சி காம்பில் உள்ளது. ரெண்டு பட்டு கன்னி ரகம். சந்தையில் மொத்தம் நூற்றில் ஒரு பர்சன்டேஜ் தான் இன்னைக்கு வந்திருக்காங்க. இதெல்லாம் கன்னி இந்த சைடில் இன்னைக்கு இந்த கன்னி ஒரு தாயாடு ரெண்டு குட்டியோட இருக்கு. நல்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் ரெண்டும் சூப்பர். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல ஒரு அழகு, சூப்பர். நல்ல நெட் ஒரு உயரம் இருக்குது, நல்ல ஒரு அழகு. எந்த பிரியூ மேக்கா மேக்கானா ஆடுன்னு நினைக்கிறேன். அதாவது இந்த கர்நாடகாலேருந்து பேசுவாங்க, அவங்க ஆடும்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்ல செம்போர் கலர் லுக்கு. ஜோடி என்னெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறிய?
முப்பதாயிரம்
இது குட்டி ரெண்டு கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி.
ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி. என்ன வேணாலும் ஃபைனலாக கொடுக்கலாம்னு நினச்சிருக்கிறீங்க?
இருபத்தஞ்சாயிரம்.
இருபத்தி ஐயாயிரம்னா ஃபைனலாக கொடுத்துருவீங்க. சரிங்க. அஹ் ஆடு பல்லுண்ணே?
பல் நல்லா இருக்கு.
பல் நல்லா இருக்கு. சரிங்க சரிங்க, சூப்பர். அதாவது இந்த ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா, வித்தியாசமாக வேறு எதுவும் கொண்டு வந்துருக்கிறீங்களா? நல்ல ஆடா இருக்கா இன்னைக்கு?
நிறைய ஆடு கொண்டு வந்து வித்துருச்சு.
ஆ, இது ஒன்று மட்டும் இருக்கு. சந்தை எத்தனை மணிக்கு கூடுது, எத்தனை மணிக்கு கலையுதுங்க?
எந்த பன்னெண்டு மணிக்கெல்லாம் முடியுது.
பன்னெண்டு மணிக்கே கூடியுது. பன்னெண்டு மணிக்கு கூட்டிட்டு எத்தனை மணிக்கு கலையிறது?
நைட்டு கலைஞ்சிரும். காலையில் மறுபடியும் நாலு மணி நாலு மணி.
மறுபடியும் நாலு மணிக்கு. சரிங்க, ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க சார்.
என்ன?
அண்ணே, இன்னைக்கு விற்பனை எப்படிண்ணே?
என்ன பண்ணணும்? ஆ செல்லு தான். வந்தா தம்பி வந்தா தம்பி.
உள்ள ஆடு.